உங்களுடைய மிகப்பெரிய விரோதி அன்கான்சியஸ்னஸ் தான். ஒரு சின்ன கதை. ஒருத்தர் அவருடைய ஆபீஸ்ல லஞ்ச் பிரேக் வந்த உடனே அவருடைய லஞ்ச் பாக்ஸை திறக்கிறாரு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உட்காந்துருக்காங்க. திறந்துட்டு ஐயோ இதே கத்திரிக்காயாச்சே அப்படின்னு அந்த கத்திரிக்காயை சபிச்சுட்டு சாப்பிட்டுறாரு. மறுநாள் லஞ்ச் பாக்ஸை திறக்கிறாரு. அதே மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உட்காந்துருக்காங்க. ஆடாச்சி இதே கத்திரிக்காயா அப்படின்னு கத்திரிக்காயை சபிச்சுட்டு சாப்பிட்டுறாரு. மூணாவது நாளும் லஞ்ச் பாக்ஸை திறக்கிறாரு. ஆடாச்சி இதே கத்திரிக்காயா அப்படின்னு கத்திரிக்காயை சபிச்சுட்டு சாப்பிட்டுறாரு. அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஆச்சரியம் தாங்க முடியல. என்னையா உங்களுக்கு பிடிக்காத கத்திரிக்காயை உங்க ஒய்ஃப் ஏன் தினம் குக் பண்ணி உங்களை டார்ச்சர் பண்றாங்க அப்படின்னு மெது மெதுவா முணுக்க முணுமுணுக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா அது யாருக்கும் அவர்கிட்ட கேட்கறதுக்கு தைரியம் வரல. இப்படியே ஒரு நாலு நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சு. அஞ்சு நாளுன்றது ரொம்ப ஜாஸ்தி. ஃப்ரெண்ட்ஸ் நேரா அவர்கிட்ட கேட்டாங்க, ஏன் சார் தினம் உங்களுக்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்சு உங்க ஒய்ஃப் ஏன் சார் இதே கத்திரிக்காயை சமைச்சு உங்களை டார்ச்சர் பண்றாங்க சொல்லுங்க சார். அவர் ரொம்ப பொறுமையா சொன்னாரா, நீங்க வேறங்க, நானே தாங்க சமைக்கிறேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க, சமைக்கிற நேரத்துல நமக்கு பிடிக்காத ஒன்ன சமைக்கிறோன்ற அளவுக்கு கூட கான்சியஸ்னஸ் இல்லாம இருக்குது இருக்கிறத எதையோ ஒன்னத்தை சமைச்சிருவோம். சமைச்சிடுறது. சாப்பிட பாக்ஸ் திறக்கும் போது சரி நாம தானே சமைச்சோம், அதனால பொறுத்துட்டு சாப்பிட்டுருவோம்னு சாப்பிடுறது இல்ல, அதுக்கு ரியாக்ட் பண்றி வேகிறது. நாமே தான் முடிவெடுத்து உருவாக்குகிறோம். அந்த முடிவை நாமே தான் நொந்து கொள்ளுகின்றோம். முடிவையும் மாற்றுவதில்லை, நொந்து கொள்வதையும் மாற்றுவதில்லை. எத்தனை பேருக்கு இது புரியுது? ஆஹா, என் லைஃப் அப்படியே சிசிடிவி கேமரா வச்சு பார்த்த மாதிரியே சொல்றீங்க சாமி. உடனே ஒரு கமெண்ட்டை தட்டி ஷேர் பண்ணி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யார் யார் இந்த மாதிரி இருக்காங்கன்னு உங்களுக்கு தோணுதோ அவங்களுக்கு எல்லாருக்கும் இதை டேக் பண்ணி விடுங்க.